வணக்கம், SRS real எஸ்டேட்டுங்க. இப்போ பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1 ஏக்கராங்க. 4 ஏக்கராவில் 1 ஏக்கரா பிரித்து தர்றாருங்க காட்டுக்காரரு. ஏக்கரா சொல்லும் விலை 75 லட்ச ரூபா. ஒரு ஏக்கரா தான் கொடுக்குறாருங்க. 75 லட்ச ரூபா சொல்கிறாரு. அதுலேருந்து கம்மி பண்ணி பேசலாமுங்க, நெகாசிபிள் ஆகும். நல்லா பஸ் ரூட்டு மேலேங்க, நல்லா ரோடு ஃபேஸிங்கில் பாருங்கள். ரோடு ஃபேஸ் போடுறேன். கரெக்டாக 1 ஏக்கராங்க கொடுக்குறாரு. 75 லட்ச ரூபா சொல்கிறாருங்க ஏக்கரா. அதுலேருந்து கம்மியாகுங்க. கட் ரோட்லேருந்து அப்படியே உள்ள காட்டுக்குள்ளே போகிற மாதிரி வருங்க. இது காம்பவுண்டு வச்சுருக்குறாங்க. நம்ம வாங்கினோம்னா வாஸ்துக்கு நம்மளுக்கு தடம் பண்ணிக்கலாமுங்க. அது போக இந்தெல்லாம் அவங்க காட்டுக்கு அந்த தடம் ஒன்று இருக்குதுங்க. அதுக்கு முன்னாடி இந்தலையே நம்ம வாங்குகிற காடு வந்துருங்க. அந்த தடம் நம்மளுக்கு அதில் வராது. நாம் இந்த தடை ரோட்லேருந்து போகிற மாதிரி வருங்க. போகிற அந்த காம்பவுண்டை ஒரு கார் போகிற அளவுக்கு தட்டி விட்டு போய்க்கலாமுங்க. இது எங்கே இருக்குதுன்னா கோவை டு பொள்ளாச்சி மெயின் ரோட்டில் இருந்துங்க சரியாக 12 கிலோமீட்டருங்க.
வருமானம் எடுக்க முடியாது.
பாருங்க, இந்த பூமிங்க.
என்ன தேங்காய் வேண்டாம், தக்காளி வேண்டாம், கை
பாருங்கள், ரோடு பூமி
பார்க்கலாம், அவ்வளோதான். கை காசு போட்டு
ஸ்கொயரான பிட்டுங்க. நல்லா அகலம் வரும் உங்களுக்கு, நீளம் அகலம் எல்லாம் வருங்க. பாருங்க, அந்த தட்டுக்காடெல்லாம் இருக்குது பாருங்க. தட்டுக்காட்டிலேருந்து இந்த புறம் ஸ்கொயராக வருங்க. இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி பாத்தியும் இல்லைங்க. இந்த 1 ஏக்கராவுக்கு நம்ம தண்ணி பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்குங்க. தண்ணி பாத்தியம் இல்லைங்க. போரு கீறு போட்டு பண்ணிக்கிற மாதிரி. பியூர் செம்மண் காடுங்க. நல்லா செம்மண் காடு. கம்மி பட்ஜெட் தானுங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த தென்னை மரம் சேருங்க. இந்த தட்டு போட்டிருக்குறாங்க பார்த்தீங்களா, அறுத்து விட்டுருக்கிற தட்டுலேருந்து கொடுக்குறாங்க. அறுக்காமல் இருக்கிற தட்டு வேறேங்க. வீடியோவில் காட்டுற பார்த்துக்குங்க. இந்த அறுக்கிற தட்டுலேருந்து இந்த அப்படியே தென்னம்பழ காடுங்க அப்படியே வருங்க. பாறை இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. அவங்க வழித்தடத்துக்கு வந்து மண் கொட்டிக்கிறாங்க. அந்த மண் கொட்டுனதில் கல்லுகள்லாம் விழுந்துருக்குது. அது சைடில் வச்சு விட்ருக்குறாங்க, வேறு ஒன்றும் இல்லைங்க. வண்டி தடம் போடுறதுக்கு கிணத்து மண் கொட்டுனதுனால அந்த கல்லெல்லாம் தெரியும் உங்களுக்கு வீடியோவில். என்ன காடு பாறையாக இருக்குதுன்னு நினச்சிக்காதீங்க. நல்லா செம்மண் காடுங்க. நல்லா ரோடு பேசிங்கில் கொடுக்குறாங்க. 75 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. இது வாங்கி ரீசேல் பண்ணுற பார்ட்டிகளுக்கும் வாங்குங்க. இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் வாங்கி வச்சுருந்து கொஞ்ச நாள் கழித்து கொடுக்கலாம் அப்படின்னாலும் நல்லா ரேட்டுக்கு போகுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா இது கனல்புதுர் வருதுங்க. Koilpalayam, Pollachi to Kovai main road கோயில்பாளையத்துலேருந்து உங்களுக்கு சரியாக 12 கிலோமீட்டர் வருங்க. பூமி உங்களுக்கு ஸ்கொயரான பூமி, அகலம் நீளம் எல்லாம் வந்துருங்க.
யாராவது அளவு பட்ஜெட்டு 1 ஏக்கரா 70 ரூபா, 75 ரூபா, 60 ரூபா அந்த பட்ஜெட்டில் தேடிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோவை நீங்கள் பார்க்கணுன்னா சப்மிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ அப்போ தான் உங்களுக்கு வந்து சேரும். ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. இல்லை நீங்கள் பூமி பார்க்கணுன்னாலும் நேராக விசிட் பண்ணுங்கள். பூமி காட்டுறேன், உங்களுக்கு பிடிச்சா எடுக்கலாம். பூமியெல்லாம் குறை சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க, அருமையாக இருக்குது. பாருங்க, இந்த எட்ஜிலிருந்து இந்த சோளக்காடு பாருங்க, அந்த அறுக்காமல் இருக்கு பாருங்க, அந்த எட்ஜு வரைக்கும் உங்களுக்கு அகலம் கிடைக்குங்க. நல்லா அகலமான காடுங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது லேண்டு, வீடு, சைட்டு எது வேணாலும் நம்மளுக்கு தொடர்பு கொள்ளலாமுங்க. நம்மக்கிட்ட 100 ஏக்கரா, 50 ஏக்கரா எல்லாமே இருக்குதுங்க. 25, 19, 10 தோப்பு, பெருங்காடு எல்லாமே இருக்குதுங்க. நீங்கள் எந்த ஏரியா கேட்டாலும் எடுத்து கொடுக்கலாமுங்க. ஆனைமலை சைடெல்லாம் நம்ம கையில் 50 காடு வச்சுருக்குறேனுங்க. 50 காட்டுக்கு மேலே தான் வச்சுக்கிறேங்க. உங்களுக்கு கோயில்பாளையம் சரௌண்டில் பாருங்கள். இப்போ நான் போட்டிருக்கிற வீடியோவே எல்லாமே ரேட் கம்மியாக தான் போட்டிருக்கிற பொள்ளாச்சி ஏரியா சைடெல்லாம். பிடிச்சதுன்னா இமீடியட்டாக கால் பண்ணி நேராக விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சதுன்னா பேசுகிற மாதிரி வாங்க, பேசிடலாம். உங்களுக்கு ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 160 அடிக்குள்ளே கிடைக்குங்க, கட் ரோடு பேஸு. அப்போ 160 அடிக்கு அந்த அகலத்துக்கு பூமி இருக்குதுங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்த்துக்குங்க வீடியோவிலேயே. மிக்க நன்றிங்க.